மகாசிவராத்திரி உருவான வரலாறு. மகாசிவராத்திரியை ஆண்டுதோறும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. மகாசிவராத்திரி அன்று விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது ஐதீகம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாசிவராத்திரியின் வரலாற்றை நாம் இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டது. இதனால் அண்ட பிரம்மாண்ட உலகம் செயலற்று இருந்தன. இந்த நிலையில் கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரம்மாண்ட உலகம் மீண்டும் இயங்குவதற்கு உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபட கடுமையான இடைவிடாத தவம் செய்தார். 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாள். பூஜையின் முடிவில் அம்பிகைக்கு பரமேஸ்வரன் காட்சியளித்தார். ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினாள். அந்த சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவிதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அருள வேண்டும் என்று உமாதேவி வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். ஒருமுறை வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டுக்கு சென்றான். வெகு நேரம் அலைந்தும் திரிந்தும் ஒரு விலங்கு கூட அவனுக்கு சிக்கவில்லை. பொழுதும் நன்றாக இருட்டிவிட்டது. அப்போது அங்கே புலி ஒன்று வந்துவிட அதற்கு பயந்து அங்கிருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். அந்த புலி அந்த மரத்தையே சுற்றி சுற்றி வந்தது. மரத்தில் கண் அயர்ந்தால் கீழே விழுந்து புலிக்கு இரையாகிவிடக்கூடும் என்பதால் தூக்கம் வராமல் இருக்க அந்த மரத்தின் இலைகளை கீழே பறித்து போட்டுக்கொண்டே இருந்தான். அந்த இலைகள் எல்லாம் மரத்தின் அடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்து கொண்டிருந்தன. மேலும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி என்பதால் இரவு முழுவதும் சிவபெருமானை கண்விழித்து பூஜித்த பலனையும் தன்னை அறியாமலேயே பெற்றான். அதன் காரணமாக அந்த வேடனுக்கு முக்தி அளித்து மோட்சத்தை அருளினார் சிவபெருமான் என்கிறது புராணக் கதைகள். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும். சிவராத்திரியை லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்வார்கள். மகாநிசி காலம் என்று சாஸ்திரங்கள் சொல்லும் நள்ளிரவு நேரத்தில் சிவனை வழிபடுவது பல நன்மைகளை தரும். சிவராத்திரி 4 காலங்களிலும் 4 விதமான அபிஷேகங்கள் சிவனாருக்கு செய்யப்படும்.
முதல் கால பூஜையில் பஞ்சகவ்யம், இரண்டாம் காலத்தில் பால் பஞ்சாமிர்தம், மூன்றாம் காலத்தில் பழச்சாறுகள், நான்காம் காலத்தில் சந்தன அபிஷேகம் செய்வது விசேஷம். சிவராத்திரி அன்று எல்லா சிவாலயங்களிலும் உள்ள சிவபெருமானை வழிபடுவது புண்ணியத்தை தரும். ஆனாலும் சிவராத்திரியின் மகிமையால் உண்டான சப்த விடங்க தலங்கள், 12 ஜோதிர்த்தலங்கள், பஞ்ச சபைகள், பஞ்சபூத தலங்கள், பஞ்ச ஆரண்ய தலங்களுக்கு சென்று வழிபடுவது விசேஷம். முடிந்த வரையில் வில்வ இலைகளால் சிவனாரை அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வ அர்ச்சனை அவருக்கு உகந்தது என்பதால் அதனையே பிரசாதமாக பெற்றுச் சென்று வீட்டில் வைத்தால் சுபிட்சம் உண்டாகும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.